வணக்கம். இன்னைக்கு நாம என்ஸ்வான்சூ ஐயாவோட ஒரு குறிப்பிட்ட பதிவு பத்தின உங்க பகுப்பாய்வு ஆவணத்தை ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இந்த ஆவணம் வந்து ஐயாவோட டீச்சிங்ஸ்ல இருக்கிற சில முக்கியமான கருத்துக்கள், குறிப்பா இந்த மூலம் அறிவு பத்தி பேசுது. இதோட நோக்கம் என்னன்னா, இந்த கருத்துக்களோட சாராம்சத்தை நாம புரிஞ்சுக்கிட்டு அது எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு பாக்கறது தான். சரி, ஆரம்பிக்கலாம். இந்த டாக்குமெண்ட் படி பார்த்தா ஐயாவோட போதனைகள் வெறும் பிலோசபி மாதிரி இல்லாம மன அமைதி, தெளிவு, இந்த மாதிரி பிராக்டிக்கல் பெனிஃபிட்ஸ் தருதுன்னு சொல்றாங்களே.
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. இந்த ஆய்வு சொல்ற மாதிரி ஐயாவோட போதனைகள் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியும் டெய்லி லைஃபையும் கனெக்ட் பண்ண பாக்குது. அதுல சென்ட்ரலா இருக்கிறது தான் இந்த மூலம் அறிவு கான்செப்ட்.
ம்
அதாவது எல்லாத்துக்கும் அடிப்படையான சோர்ஸ், அந்த வேர் என்னங்கிற அறிவு. இது வெறும் இன்ஃபர்மேஷன் இல்ல, உண்மையான ஞானத்துக்கான முதல் படி அப்படின்னு சொல்றாங்க.
மூலம் அறிவு கேட்கும் போதே ரொம்ப டீப்பா இருக்கு. அப்போ நம்மளோட சொந்த மூலத்தை தெரிஞ்சுக்கிறது, அது வந்து இந்த பெரிய யூனிவர்ஸோட மூலத்தை புரிஞ்சுக்கிற ஒரு சாவியா அப்படின்னு இந்த ஆய்வு சொல்லுதா? இது எப்படி ஒர்க் ஆகும்?
கரெக்ட், நீங்க சொன்னது சரிதான். உங்களோட தனிப்பட்ட எக்ஸிஸ்டன்ஸோட ஆணி வேரை புரிஞ்சுக்கும் போது இந்த பிரபஞ்சத்தோட மொத்த கட்டமைப்புக்கும் உங்களுக்குமான கனெக்ஷனை உணர முடியும்னு இது சொல்லுது. இது வந்து ஒரு மாதிரி எல்லாம் ஒன்னோட ஒன்று இணைஞ்சிருக்குன்ற ஃபீலிங்.
ஓ.
ஆனா இங்க இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த அறிவு நிலை மட்டும் பத்தாது. இதை அடுத்த ஸ்டேஜுக்கு, அதாவது ஆத்ம ஞானம் அப்படிங்கிற நிலைக்கு கூட்டிட்டு போகணும்.
ஆத்ம ஞானம், செல்ஃப் ரியலைசேஷன் இல்லையா? வெறும் அறிவா இல்லாம ஒரு எக்ஸ்பீரியன்ஸா மாறணும்னு சொல்றீங்க.
அதேதான்.
தனிப்பட்ட ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒண்ணுதான் அப்படிங்கிற அந்த அத்வைத பிலாசபி மாதிரி தெரியுதே இது.
நிச்சயமா. இந்த ஆய்வு அதை நல்லா ஹைலைட் பண்ணுது. மூலம் அறிவுல ஆரம்பிக்கிற பயணம் கடைசியில தன்னைத்தானே அனுபவமா உணர்றதுல, அதாவது ஆத்ம ஞானத்துல முடியுது. இது வந்து வெறும் தெரிஞ்சுக்கிறது இல்ல, அதுவாவே மாறுறது மாதிரி ஒரு ஆழமான டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
சரி, இப்படி ஒரு ஆழமான அனுபவத்தை அடையறதுக்கு ஏதாவது ஸ்பெசிபிக் பாத், வழிமுறை ஏதாவது இந்த ஆய்வுல சொல்லிருக்காங்களா? இல்ல இது நாமளே தேடி கண்டுபிடிக்க வேண்டிய விஷயமா?
இங்கேதான் திருவடி தீக்ஷன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் இனிஷியேஷன் பத்தி இந்த ஆய்வு பேசுது.
ஓ, திருவடி தீக்ஷே.
ஆமா, இது வெறும் தியரியா இல்லாம அந்த ஆத்ம ஞானத்தை நோக்கிய பயணத்தை ஈஸியாக்குற, கொஞ்சம் வேகப்படுத்துற ஒரு பிராக்டிக்கல் மெத்தடா சொல்றாங்க. ஒரு ஸ்ட்ரக்சர்ட் அப்ரோச் இருக்குன்னு காட்டுது.
அப்போ இந்த பாதையில தனியா போறது கஷ்டம், ஒரு கைடன்ஸ் தேவைப்படும்னு இது சொல்ல வருதா?
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு குரு அல்லது ஒரு ஸ்பிரிச்சுவல் டீச்சரோட கைடன்ஸ் எவ்வளோ முக்கியம்னு இந்த ஆய்வு ரொம்ப அழுத்தி சொல்லுது. குறிப்பா மூலமறிவை பெற, ஆத்ம ஞானத்தை அடைய, அப்புறம் இந்த தீட்சை வாங்கிக்க, இதுக்கெல்லாம் குருவோட ரோல் ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.
ம் ம். அதாவது அறிவுங்கிறது சும்மா புக்ஸ்ல இருந்து வர்றதில்ல, அதுக்கு ஒரு குவாலிஃபைட் கைடு கிட்ட இருந்து நேரடியா வரணும்ன்ற அந்த பாரம்பரிய பார்வை இதுல தெரியுது.
இப்ப இப்ப நாம பேசுனதெல்லாம் வந்து ஆன்மீக தேடல், ஞானம், மெத்தட்ஸ் பத்தி. ஆனா இது எல்லாத்தோட ஃபைனல் ஏம் என்ன, நம்ம டெய்லி லைஃப்க்கு இதனால என்ன பிரயோஜனம்னு இந்த ஆய்வு சொல்லுது. இதுதான் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா படுது. உண்மைதான், ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது வாழ்க்கையை விட்டு விலகி போறதில்ல, வாழ்க்கைய இன்னும் நல்லா வாழறதுக்கு தான். அதுதான் இங்க மெயின் மெசேஜ். இந்த ஆய்வுப்படி மூலம் அறிவையும் ஆத்ம ஞானத்தையும் நோக்கி போறதுனால மன அமைதி கிடைக்கும், கன்ஃபியூஷன் இல்லாம தெளிவு பிறக்கும், டெசிஷன் மேக்கிங் நல்லா இருக்கும், சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ற கெப்பாசிட்டி வரும், ஏன் டெய்லி லைஃப்ல சக்சஸ் கூட கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, ஸ்பிரிச்சுவல் growth-உம் உலக வாழ்க்கையோட நலனும் ஒண்ணுக்கொன்னு சம்பந்தப்பட்டது, பிரிக்க முடியாததுன்னு சொல்றாங்க.
ஆஹா, மூலம் அறிவுங்கிற ஃபவுண்டேஷன்ல ஸ்டார்ட் பண்ணி ஆத்ம ஞானம்ங்கிற எக்ஸ்பீரியன்ஸ அடைஞ்சு, அதுக்கு திருவடி தீட்சைங்கிற பாதையும் குருங்கிற வழிகாட்டியும் தேவைப்பட்டு, இதோட ரிசல்ட்டா பிராக்டிக்கல் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. இது ஒரு கம்ப்ளீட் சைக்கிள் மாதிரி தெரியுதே.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட். இந்த ஆய்வு சொல்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் ஒன்னோடு ஒன்னு அழகா கனெக்ட் ஆகி ஒரு முழுமையான சிஸ்டமா தெரியுது. பழைய சித்தர் ஞானம் வந்து இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் லைஃபோட பிரச்சனைகளுக்கும் தேவைகளுக்கும் எப்படி பொருத்தமா இருக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
ம்.
ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் பிராக்டிக்கல் லைஃப்க்கும் நடுவுல ஒரு பிரிட்ஜ் மாதிரி இது.
சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க ஷேர் பண்ண இந்த ஆய்வு என்ஸ்வான்ஸ்சூ ஐயாவோட போதனைகளை நம்ம இருப்போட மூலத்தை புரிஞ்சுக்கிறதுல ஆரம்பிச்சு நம்மள நாம முழுசா உணர்றது வரைக்குமான ஒரு ஜேர்னியா காட்டுது. இதுக்கு திருவடி தீட்சை, குருவோட கைடன்ஸ் எல்லாம் முக்கியம். கடைசியில உள் ரீதியாகவும் சரி, வெளி உலக வாழ்க்கையிலயும் சரி, ஒரு நிறைவான பேலன்ஸ்டு லைஃப் வாழறது தான் இதோட நோக்கம்.
இதுல முக்கியமான விஷயமே, இது வெறும் தத்துவமா மட்டும் நிக்காம அந்த ஆழமான ஞானத்தை டெய்லி லைஃப்க்கு யூஸ் ஆகுற மாதிரி ஒரு ஆக்ஷனபிள் ஃபார்ம்க்கு மாத்துறது தான். இது வந்து ஆன்மீக தேடலை இன்னும் கொஞ்சம் அப்ரோச்சபிளா, பிராக்டிக்கலா மாத்துற ஒரு முயற்சி.
அப்போ இந்த ஆழமான பார்வையிலிருந்து நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். இந்த ஆய்வுல சொன்ன மாதிரி உங்களோட சொந்த மூலத்தை பத்தி யோசிக்கிறது, அது என்னவா இருக்கும்னு சும்மா கற்பனை பண்றது, இப்போ நீங்க ஃபேஸ் பண்ற ஒரு பிரச்சனையோ இல்ல எடுக்க போற ஒரு முடிவையோ நீங்க பாக்குற விதத்தை கொஞ்சமாவது மாத்துமா? இத பத்தி யோசிச்சு பாருங்க. இதுதான் உங்களுக்கான இன்னை ஆழமான பார்வை.